அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் கிட்ஸ்க்கான கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஜெஸ்ஸி கிளாத்தில் கிளிட்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒன்றரை வயசு வரையும் வியர் பண்ணிக்கலாம். பதினாறு டு இருபது சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு மட்டும் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில். இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துல ஒன்றரை வயசு வரையும் வியர் பண்ணிக்கலாம். பதினாறு டு இருபது. இதுவும் இரநூறுவா தான் வரும். இது வந்து செப்பரேட் கோட் தான், அட்டாச்சு கிடையாது. இதில் மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லாங் ஃப்ராக் மாதிரி வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு, டுவெண்ட்டி டூ தேர்ட்டி டூ. இது ச ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது மட்டும் தான் வரும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் காட்டக்கூடிய கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரையும் இருக்குது. இதோட ரேட் இரநூத்தம்பது மட்டும்தான். கலர் ஒவ்வொரு கலருமே சூப்பரான கலரில் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா காலர் டைப்பில் வரும். இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கில் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வித் பேக்கு வித் பெல்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதுவும் இரநூத்தம்பது தான். சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் இதுலேயே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸுமே அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு வரையும் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது மட்டும்தான். கிளாத் வைஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் பேண்டா டிஷர்ட்டோட கொடுத்துருக்காங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரஷ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. பேண்ட் அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது மட்டும் தான். கலர் இந்த ஒரு கலர் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு குவாட் செட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க மாடலு. அதே இப்போ சீக்வன்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ ஒரு ரிச்சான லுக் கொடுக்கும். ஆனால் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். கிளாத் வைஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். சைஸ் இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு வரை இருக்குது. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயும் அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரையும் வருது. இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வரும். ஹேண்ட் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒர்க் தான். அதே மாதிரி பேண்ட்டோட பார்டருக்குமே அதேமாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் ரோப்போடு நம்மளுக்கு கிடச்சிரும். இதோட கிளாத்துமே அவ்வளோ ஒரு சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸுமே ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சூட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஆரி ஒர்க் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் இந்த பிஸ்தா கலர் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட கிளாத்துமே சரி அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ரேட் ஃபைவ் ஹண்ட்ரட். கலர் இந்த ஒரு கலர் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா பிளாசோ செட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வரும். ஸ்லீவ் இல்லைன்னு நினச்சிக்க வேணாம், உள்ளாக்க ஸ்லீவ் இருக்குது. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. வித் ரோப்போடு வந்துடும். இது ஃபுல்லாக அம்பர்லா டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க கவுனு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது. சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. மூணு கலருமே சூப்பரான கலர் தான்.
இது பார்த்திங்கன்னா பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரையும் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது மட்டும் தான். கலர் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய கலர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா லாங் ஃப்ராக் மாதிரி வரும். வித் லக்கின்ஸோடய நம்மளுக்கு கிடச்சிரும். பெல்ட் கொடுத்துருப்பாங்க. ஹேண்டுக்கும் அந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வரும். இதில் நம்மள்ட்ட டூ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா அழகான ஒரு கிட்ஸ்க்கான ஃப்ராக்னே சொல்லலாம். பார்க்க ஸ்டைலாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டு வரையும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது தான். இதில் நம்மள்ட்ட த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது சுடிதார் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. வித் ஹிப் பெல்ட்டோட நம்மளுக்கு கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தம்பது மட்டும் தான். இது பார்த்திங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நெக்கு கிட்ட அழகான சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் பெல்ட்டோட வந்துடும். வித் லெகின்ஸும் நம்மளுக்கு இதில் செட்டாக கிடச்சிரும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு. இதோட ப்ரைஸ் முந்நூறுரூவா மட்டும் தான் வரும். கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் காட்டக்கூடிய ட்ரெஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இதில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.